Praise the Lord. அன்பார்ந்த கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த செய்தியை பார்க்கிறவர்களை, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உதவி செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கர்த்தர் நம்மோடு இருந்து பெரிய காரியம் செய்வாராக. தேவன் நம்மோடு இடைபடுவாராக. ஆமேன். God bless you. Thank you.
ஆண்டவரும் உலக இரட்சகருமான இயேசு கிறிஸ்து திருநாமம் மகிமைப்படும்படி AVL DK music பார்க்கிற ஒவ்வொரு அன்பு உள்ளங்களையும், அலங்கார வாசல் தேவாலயத்தில் கூடி வந்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வித்து நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் மேலான கிருபைகளை கர்த்தர் தருவாராக. இந்த 1ஆம் தேதி 12ஆம் மாதம் ஆண்டவரும் உலக இரட்சகருமான எம்பெருமான் பிறந்த தினமாய் இருக்கிறபடினால் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவருடைய பிறந்த நாளின் கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களோடு கர்த்தர் இந்த மாதம் நமக்கு அவர் கொடுக்கும் வாக்குத்தத்தத்தை நாம் வாசிப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. ஏசாயாவின் புஸ்தகம் 26ஆம் அதிகாரம், ஏசாயா 26:3 ஒருவர் வாசிக்கலாம்.
உம்மை உறுதியாய் பற்றிக்கொண்ட மனதுடையவன்
உம்மை உறுதியா பற்றி கொண்ட மனதுடையவன்
உம்மையே நம்பியிருக்கிறபடியால்
உம்மையே நம்பியிருக்கிறபடியால் நீ அவரன
நீர் அவனை பூரண சமாதானத்துடன்
பூரண சமாதானத்துடன் காத்துக் கொள்வீர். கரங்களை தட்டி தேவ ஆவியானவருடைய மகா பெரிய கிருபை. அன்பான தேவ பிள்ளைகளை, இந்த மாதம் கர்த்தருடைய மகா பெரிய கிருபையினால் ஆண்டவருடைய திருவார்த்தை ஏசாயா 26:3 உம்மை உறுதியா பற்றி கொண்ட மனதுடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியால் நீ அவனை பூரண சமாதானத்துடன் காத்துக் கொள்வீர். பிள்ளைகளை, இதுலெல்லாம் சமாதானம் இல்லாம இந்த காரியம் எனக்கு சமாதானமா இருந்தா நன்மையா இருக்கும்னு சொல்லி எதிலெல்லாம் நீ விருப்பப்பட்டியோ, எதிலெல்லாம் தாகமா இருக்கிறியோ, எதிலெல்லாம் நீ வாஞ்சியா இருக்கிறியோ, இந்த காரியங்களிலே அவர் கண்களிலே கிருபை கிடைக்குமானால் அந்த காரியம் நமக்கு சமாதானமா கர்த்தர் வாய்க்க செய்யும்படியாய் ஆண்டவர் சொல்லுகிறார். பூரண சமாதானம் வாழ்க்கையில நான் தருவேன். Praise the Lord. Hallelujah. பூரண சமாதானம். பூரணமான, பூரணம் என்றால் அது ஒரு ஒழுங்கை குறிக்கிறது. பூரணம் என்றால் சற்று கூட குறையில்லாத காரியத்தை குறிக்கிறது. அன்பானவர்களே, கர்த்தருடைய மகா பெரிய கிருபையினால் இந்த நாளிலே தேவ செய்தியை வாக்குத்தத்தமா 1ஆம் தேதி 12ஆம் மாதம் 2025ஆம் வருஷத்திலே அவர் கொடுக்கிற வார்த்தை, இந்த மாதம் உனக்கு பூரண சமாதானம் உன் குடும்பத்தில் இருக்கும், பூரண சமாதானம் உன் இருதயத்துல கிடைக்கும், பூரண சமாதானம் எதிலெல்லாம் நீ சமாதானமாக வேண்டும் என்று நினைக்கிறியோ அந்த காரியத்திலெல்லாம் ஆண்டவர் சமாதானமா கர்த்தர் நம்மை நடத்த முடியாய் தேவன் நமக்கு வாக்கு கொடுக்கிறார். கரங்களை தட்டி எத்தனை பேர் தேவ சமூகத்துல, எத்தனை பேரு, எத்தனை பேரு ஆவியானுடைய மகா பெரிய கிருபை, பூரண சமாதானம். அன்பான தேவ பிள்ளைகளை, ஆகார் என்ற ஒரு மகளை பார்க்கிறோம். இந்த மகளுக்கு சமாதானம் இல்லை. ஆனா மனிதன் நமக்கு சமாதானம் கொடுக்க முடியாது. ஆண்டவர் சொன்னார், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு நான் கொடுக்கிறேன். அப்போ 11 மாத காலம் இந்த காரியங்களுக்கு சமாதானமா இருந்தா நன்மையா இருக்குன்னு சொல்லி நீ ஆண்டவரை நோக்கி பார்த்து பிரார்த்தனை ஏறெடுத்திருக்கணும். இந்த மாதத்துல ஏசாயா 26:3 அந்த காரியம் நமக்கு சமாதானமா கைகூட கர்த்தர் உதவி செய்வாராக. நீ எதிலெல்லாம் சமாதானத்தை நோக்கி காத்திருக்கிறியோ, எதிலெல்லாம் ஆண்டவர் நமக்கு சமாதானத்தை கொடுக்க அவர் வாஞ்சிக்கிறாரோ, அந்த காரியமெல்லாம் இந்த மாதத்துல நடக்கும்படியா தேவன் கிருபை செய்யும்படியா, தேவன் நமக்கு ஆசீர்வாதம் கொடுத்து பெரிய பெரிய சாட்சிகளை கர்த்தர் ஏறெடுக்கும்படியா நம்ம எல்லா கரங்களை தட்டி எல்லாரும் எல்லாரும் எல்லா ஆவியானவரே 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 நன்றி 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 நன்றி. தேவ தூதன் வந்து சொல்றான் மரியாளை பார்த்து, உனக்கு சமாதானம், கிருப பெற்றவள நீ வாழ்க, உனக்கு சமாதானம். தேவ பிள்ளைகளே, அங்கலாய்க்கிற ஆத்துமாவுக்கு சமாதானம் தருகிற தேவன் அவர்.
வியாகுலப்பட்ட ஆத்துமாவுக்கு சமாதானம் தருகிற தேவன் அவர். உடைந்த உள்ளங்களுக்கு சமாதானத்தை தருகிறவர். கிழிந்த உள்ளங்களுக்கு சமாதானத்தை தருகிறவர். என்னுடைய சமாதானத்தையே நான் உங்களுக்கு தருகிறேன். இத்தனை பெரிதான ஆசீர்வாதம். செய்தி பார்த்து கொண்டிருக்கிறவர்களே, இந்த மாதம் உன் வாழ்க்கையில இத்தனை ஆண்டு காலம் ஒரு காரியத்துக்காக சமாதானத்தை இழந்திருந்த உனக்கு அலங்கார வாசல் தேவாலயத்திலிருந்து தேவன் உன்னோடு இடைபடுகிறார். இந்த மாதம் அந்த காரியம் உனக்கு சமாதானமா முடிவதாக. இந்த மாதம் அந்த காரியம் உனக்கு சமாதானமா முடிவதாக. எதை எதிர்பார்த்திருக்கிறியோ அந்த காரியம் உன் உள்ளம் சந்தோஷப்படும்படி, சமாதானம் அடையும்படி, திருப்தி அடையும்படி கர்த்தர் உனக்கு அந்த காரியத்தை வாய்க்க செய்வாராக. நன்றி பரிசுத்த ஆவியானவர். கண்களை மூடி அவர் நோக்கி பார்த்தார். எங்கள் மத்தியில் அசைவாடி கொண்டிருக்கிற அன்பு தகப்பனே, 1ஆம் தேதி 12ஆம் மாதம் 2025 வருஷத்துல பூரண சமாதானத்தை தருவனு வாக்குறுத்தது காசு ஸ்தோத்திரம். ஒவ்வொரு குடும்பத்திலும் சமாதானம் நிலைத்திருக்கு. ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒரு ஆசீர்வாதம் நிலைத்திருக்கு. ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் ஒரு ஆசீர்வாதம் நிலைத்திருக்கணும். இந்த செய்தி பார்க்கிற ஒவ்வொரு குடும்பத்திலும் சமாதானம், தனிப்பட்ட வாழ்க்கையில சமாதானம், கணவன் மனைவி வாழ்க்கையில ஒரு சமாதானம், பிள்ளைகள் மத்தியில் ஒரு சமாதானம், ஊழியத்தின் பாதையில் ஒரு சமாதானம். நீண்ட நாள் தடையா இருக்கிற காரியங்களை கர்த்தர் நீ ஆண்டவரை வாய்க்க செய்து அந்த காரியம் சமாதானமா வாய்க்க உதவி செய்யும்படி ஜெபிக்கிறார். இந்த செய்தி எங்கெல்லாம் பார்க்கிறாங்க, குடும்பத்துல சமாதானம் தங்கும்படி ஜெபிக்கிறார். உங்க இருதய சமாதானத்தில் நிரப்பப்படும்படி செபிக்கிற ஆண்டவரே ஆசீர்வதி, பரிபூர்ண ஆசீர்வாதம் நிரம்பட்டும் ஆண்டவரே. பாலும் தேனும் ஓடத்தக்கதா பூரண ஆசீர்வாதம் நிரம்பபடி செபிக்கிறேன் ஆண்டவரே. அப்படியே செய்யும் ஆசீர்வாதம், துதி கன மகிமை எல்லாம் உமக்கு செலுத்தும். இயேசு கிறிஸ்து நாமத்துல ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமென். யாவரும் சேர்ந்து சொல்லுவோம், என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமேன், ஆமேன், ஆமென். ஆசீர்வாதம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கிருபையும் பிதாவாகிய அன்பும் பரிசுத்தாவியானுடைய அந்நிய ஐக்கியம் இன்று என்றும் சதா காலங்கள் அடியோடு சகல பரிசுத்தவான் கர்த்தர் விளையாடும் கர்த்தருக்கு சித்தமானால் கர்த்தர் வருகை மட்டும் நிலைத்திருப்பதாக.
ஆமென், ஆமென், ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. யாருக்கும் சோதரம். கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பாராக. ஒருவருக்கு ஒரு வாழ்த்து. Praise the Lord. ஆமென், ஆமென், ஆமென்.